இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும்? கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமையே நம்ம வாழ்ந்து காட்டணும். நம்ம ஊருக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் யார்? இப்போ லக்னாதிபதி நீச்சம் பெற்றாலோ அல்லது லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவன் தொடர்பு பெற்றாலோ அவர்கள் பெரிய இடத்துக்கு போறது தடைபடுகிறது. ஆறுங்கிறது என்ன? வேலைக்கு போற இடம். அவர் சனியோட ராகுவோட கேதுவோட செவ்வாவோட சம்பந்தப்பட்ட என்ன ஆகும்? வேலை கெட்டு போயிடும். பாயிண்ட்டை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆறுக்குடிவன் கெடும் பொழுது என்ன ஆகும்? உங்க நாற்பத்தஞ்சு வயசாச்சு, உங்களை போய் யார் கூட கம்பேர் பண்ணுவாங்க? நேற்று வந்த ஒரு ஃப்ரெஷரோட கம்பேர் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்ப நான் என்ன செய்யணும்? ஆறுக்குடையவன் சனியோட செவ்வாயோட ராகுவோட சேர்ந்திருக்கார். சூரியன் வேற ப்ராப்ளம், மேனேஜ்மெண்ட் வார்னிங் லெட்டர் தரும். சூரியன் நீச்சம் பெற்று சனியோடு சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு பக்கத்துல ஒரு ஆள் போட்டு கொடுத்துட்டே இருப்பான். பொதுவாகவே கடகம், சிம்மம், மேஷம், தனுசு இவர்களுக்கெல்லாம் அரசு பணி என்பது ஏற்படும். எப்படி? உங்களுடைய பத்தாம் வீட்டில் சுபகிரகம் இருக்கிறது, பத்து குடையவன் சுபகிரகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறான் என்றால் உடல் உழைக்காத பணி என்பது கிடைக்கும். ஏழு குடையவன் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரோ அவர்கள் வேலைக்கு போகும் மனைவியை திருமணம் செய்கிறார்கள். இதெல்லாம் இங்கு கேட்காத பாயிண்ட். சூரியன் ஆறு குடையவனோடு சேர்ந்து பத்தில் இருந்தால் வார்னிங் லெட்டர் வாங்குவீங்க. பத்திலே ராகு, பத்திலே சுக்கிரன், ஐடி சம்பந்தப்பட்ட ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பணிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். எப்படி எப்படி நடக்கும்? ஆறு குடையவன் வக்கரம் பெற்று ராகு செவ்வா சுக்கிரன் எப்படி அவர்களுக்கு பெண்களால் ஆபத்து உண்டு. ரெண்டு குடையவனுடைய சாரமோ அவனோட சம்பந்தமும் பெற்றால் கையூட்டு வாங்கிய வழக்கு உங்கள் மேல் வரும். இதுக்கு பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். சூரிய தேவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். யாரு? சூரியன் தான். யாரு? ஹெச்ஓடிங்க. இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்துட்டு வரோம். நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் அந்த பதிவை பொறுமையாக கேளுங்கள். இதில் உங்களுக்கான கிரக அமைப்புகள், உங்கள் ராசி என்னவாக இருந்தாலும் உங்கள் லக்னம் என்னவாக இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும்? கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமையே நம்ம வாழ்ந்து காட்டணும். நம்ம ஊருக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் யாரு? நான் இங்கனுக்குள்ளேயே வேலைக்கு போகலாமா, இல்லை துபாய்க்கு பாய் போய் பொழைச்சிக்கலாமா? ஏன்னா ஒரு ஏழரை எங்கிட்டே வந்து உங்களுக்குது இந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இவர்களெல்லாம் யார் சார்? நம்ம கூட தான் இருக்காங்க. இப்போது இப்போ நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறோம் அப்படின்னா காலையில் கிளம்பி இந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த வடிவேலு கதையில் சொல்கிற மாதிரி தான் அதுக்குள்ளே எத்தனை பாடுபடுத்துகிறாங்கடா சாமி, அந்த மாதிரி தான் இவர்களே நமக்கு அரசியல் சொல்லி தந்துடுறாங்க, என்னென்னவோ சொல்லி தர்றாங்க. நான் ஒரு வெள்ளாந்தியா வந்தேன் சார் இந்த ஊருக்கு, என்ன ஏன்டா இப்படி ஆக்கி விட்டீங்கிற மாதிரி. ஸோ இப்போ வேலை அமைப்பில் எத்தனை பேர் நிம்மதியாக இருக்க போகிறான், எத்தனை பேருக்கு மேனேஜ்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறது யார், வார்னிங் லெட்டர் கொடுக்க போகிறது யார்? ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுதுங்க இந்த பதிவு.
எத்தனை பேருக்கு வந்து வெறும் பெட்டி கேஸ் தான் போகிறது, பூராவே பெட்டி கேஸ் தான். என்ன நீங்கள் நேற்று வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நேற்று குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, பீச்சில் உங்களை பார்த்த மாதிரி இருக்குது. பார்த்துட்டாங்களா பார்த்துட்டாங்களா? நம்ம லீவ் போட்டால் மட்டும் கரெக்டாக இன்ஃபர்மேஷன் வந்துடுதுடா கம்பெனிக்கு. நம்மளும் சும்மா இருக்க மாட்டான். அப்போ தான் ஸ்டேட்டஸில் வைப்பாங்க, ஹாப்பி வித் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி. உன்னை யாருப்பா வைக்க சொன்னா, நீ தான் லீவ் கேட்டு போயிருக்க. ஏதோ ஒரு தெரியாமல் வச்சிடுறது தான், மாட்டிக்கிறது தான். ஸோ யாரெல்லாம் பொய் சொல்லி மாட்டிக்க போகிறீங்க, சின்ன சின்ன மேட்ரு தான், அதனால் ஏற்படுவது, அதை பார்க்க போகிறோம். அவ்வகையில் நாம் இப்போ சொல்கிறதெல்லாம் ஒரு விளையாட்டாக உங்களுக்கு தோணும். ஆனால் சீரியஸ்னஸ் என்னென்னா, ஒரு வேலை என்பது ஒருவரின் முதுகெலும்பு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வேலைன்னு ஒன்று இருக்கும்போது தான் அந்த குடும்பத்துக்குரிய கௌரவம் என்பது வருகிறது. ஒரு வீட்டினுடைய கௌரவம் அந்த ஆணின் கையில் இருக்கிறது அல்லது அந்த பெண்ணின் கையில் இருக்கிறது. வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாத்தியத்தை வச்சு வாடகை கட்டுறாங்க, சின்னதாக ஒரு குருவி கூடு, நிம்மதியாக வாழ்கிறாங்க. வேலை இல்லாதவர்கள் வாழ்க்கை மிகவும் கடினமான வாழ்க்கையாக இருக்கும். இப்போ லக்னாதிபதி நீச்சம் பெற்றாலோ அல்லது லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவன் தொடர்பு பெற்றாலோ அவர்கள் பெரிய இடத்துக்கு போகிறது தடைபடுகிறது. பொதுவாகவே லக்னாதிபதி நல்லா இருக்கணும் சார். லக்னாதிபதியே கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் ஜூனியர் இன்ஜினியர் தான். கடைசி வரைக்கும் ஜூனியர் இன்ஜினியர் தான். நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இவர் யார் தெரியுமா, இவர் தான் நம்ம சதீஷ், இந்த கம்பெனிக்கு இருபது வருஷம் முன்னாடி வந்தார், ரொம்ப பெரிய சீனியர். சீனியர்னு காட்டுறதுக்குன்னே வேலைக்கு வச்சிருப்பாங்க. அப்போ சீனியர் தான்ப்பா, சம்பளம் கம்பளம் ஒன்லி சுண்டலும் பொங்கலும் தான் நம்ம கம்பெனியில், அவ்வளோதான். இப்படியே சீனியருங்கிற போஸ்டிங்காகவே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் யார் அப்படின்னா லக்னாதிபதி நீச்சம் பெற்றார். சில பேர் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு மேலே வந்துருவாங்க. காரணம் என்னன்னா அந்த லக்னாதிபதி நல்லா இருப்பாங்க. அடுத்ததாக பத்துக்குடையவன் எட்டுக்குடையவன் சாரம் பெற்றால், பத்துன்னா என்ன, தொழில், பிஸ்னஸ். அந்த பத்து கூடையவன் எட்டு கூடையவன் சாரம் பெற்றால் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வேலை கிடைக்காது. பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், எட்டு கூடையவனோட சாரம் பெறும்போது போகிறோம் சார் எல்லாம் ஓகே ஆகுது, ஜிடி வரைக்கும் குரூப் டிஸ்கஷன் வரைக்கும் பட்டாங்க. பர்சனல் இன்டர்வியூ ரெண்டு கேள்வி கேட்டாங்க சார், நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பழக்கம்லாம் இருக்கா, வேறு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கான்னு கிடையாது, பொதுவாக சோசியலாக பேசுகிறாங்களேன்ட்டு ரெண்டு மூணு பழக்கத்தை சொல்லிவிட்டேன் சார். அப்படிப்பட்ட பழக்கம் இருக்காங்க கம்பெனிக்கு தேவையில்லைன்ட்டாங்க சார், தெரிஞ்சிருந்தால் சொல்லியிருக்க மாட்டேன் சார். ஏதோ ஒன்று சொல்ல போக இதெல்லாம் ஒரு காரணமா என்று யோசிக்கும் வகையில் நமக்கு வேலை மிஸ் ஆகும். ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். அடுத்ததாக ஐந்து கூடியவனோட திசை நடக்கும் பொழுது, ஆறு என்றால் வேலைக்கு போகிறது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆறுக்கு பனிரெண்டுன்னா என்ன, வேலை இழக்கிறது. அந்த ஐந்து கூடியவன் திசை நடக்கும், ஓஹா யோகாதிபதி திசை நடக்கிறதே, அப்படி கூரையை பிச்சுட்டு காசு கொட்ட போகிறதே என்றெல்லாம் நீங்கள் பதிவுகள் படிச்சிருப்பீங்க. அனுபவம் வேறு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அனுபவம் வேறு, தரவுகள் என்பது வேறு. உங்கள் மனைவி மகாலட்சுமி, ஆமா, உங்கள் மனைவியை கல்யாணம் பண்ண நேரம், ஆஹா ஆமா ஆமா, இதெல்லாம் படிப்பு, இதெல்லாம் உண்மைதான், சாஸ்திரம்தான். காலையில் போரி கட்டையில் அடி வாங்கினது எனக்கு தானே தெரியும்.
அது ப்ராக்டிக்கல், அது வழி, அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனால் படிக்கும்போது இப்படி தான் படிப்போம். ஐந்து குடையவன் யோகாதிபதி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஐந்து குடையவனுக்கு பன்னிரெண்டு, அதாவது ஆறு குடையவனுக்கு பன்னிரெண்டு, ஐந்து குடையவன் திசை வரும்பொழுது வேலை போய் அப்புறமா யோகம் கிடைக்கும். இதுவும் நடக்கும். அப்போ அடுத்து ஆறு குடையவன் கெட்டால், ஆறு குடையவனே கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆறுங்கிறது என்ன? வேலைக்கு போகிற இடம். அவர் சனியோட ராகுவோட கேதுவோட செவ்வாவோட சம்மந்தப்பட்ட என்ன ஆகும்? வேலை கெட்டு போயிடும். அப்போது எங்கேருந்துடா வரீங்க எனக்குன்னே? நீங்கள் முன்ன மாதிரி ஓவர் டைம் பார்க்குறது இல்லை, சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போயிடுறீங்க. சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போகணும் தானே, ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு தானே அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. கம்பெனியில் விட்றப்ப தான் நீ வீட்டுக்கு போகணும், அது எப்படி நீ ஏன் வீட்டுக்கு போவ? இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இந்த ஃப்ரெஷ் யங் பிளட் இருக்கார்ல, இவருக்கு இவர் பேச்சுலர் ரூமில் இருப்பார். இவர் வீட்டுக்கு போனால் அவருக்கு யாரும் கிடையாது, இங்கே தனியாக தான் தங்கியிருக்காரு. நம்ம கம்பெனிலே இருந்து டிஃபனுக்கு போன முடிச்சுட்டு நைட்டு ஒம்பது மணிக்கா போவார். ஏப்பா அவனும் நானும் ஒன்னாப்பா, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பெஞ்ச் மார்க் பண்ணுவாங்க. ஆறுக்குடையவன் கெட்டா, நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், அதை பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆறுக்குடையவன் கெடும் பொழுது என்ன ஆகும்? உங்கள் நாற்பத்தஞ்சு வயசாச்சு, உங்களை போய் யார் கூட கம்பேர் பண்ணுவாங்க? நேற்று வந்த ஒரு ஃப்ரெஷரோட கம்பேர் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போ நான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அவர்கள் பேசும்போது பதில் பதில் பேசாமல் இருங்க, வேற வழி இல்லை. இல்லைன்னா அவங்க இனிமேல் பாஸ் ஆயிடுவாங்க. அதனால சூரியன் பலம் இழந்து சனி செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டால், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சூரியன் பலம் இழந்து சனி செவ்வாய் ராகு சம்பந்தம் பெற்றால், ஆறுக்குடையவனை சொல்றேன், ஆறுக்குடையவன் சனியோட செவ்வாயோட ராகுவோட சேர்ந்திருக்கார். சூரியன் வேற ப்ராப்ளம், மேனேஜ்மெண்ட் வார்னிங் லெட்டர் தரும், மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் எடுப்பாங்க. நேற்று வேலை நேரத்தில் தூங்குனீங்களாமே, நான் பார்த்தேன், கேமராவில் பார்த்தேன், ரெண்டு டு ரெண்டு இருபது தூங்கிருக்கீங்க, அது லஞ்ச் டைம் ஆச்சே, நைட்டு அது சப்பர் டைம் ஆச்சே, அந்த நேரத்தில் சாப்பிடாம என்ன தூக்கம், இதெல்லாம் ஒரு தப்பாப்பா, இது தப்பு. அவ்வளோதான், உடனே லெட்டர். நீங்கள் தூங்கினது என்னமோ உங்கள் லஞ்ச் டைமில் தான், ஆனால் கூட அதுக்கு லெட்டர் கொடுப்பாங்க. காரணம் மேனேஜ்மெண்ட் உங்களை லெட்டர் கொடுக்கணும்னு நினச்சிருச்சு, கொடுக்குது, அவ்வளோதான். சூரியன் வீக்காக இருக்கிறவங்க நிர்வா வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் துலாத்தில் இருந்தால், உங்கள் ராசி எடுத்து பாருங்க, நான் சொல்கிற கட்டத்தில் இங்கேருந்து இங்கே பக்கத்தில் துலாத்தில் சூரியன் இருந்தால் வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே போய் உறவு முறைகள்லாம் சொல்லிட்டு சும்மா ஃபன் பண்ணுறதுக்கு விளையாட்டு அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. சில பேர் மொபைல் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க, சோஷியல் மீடியாலாம் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணால் மாட்டிப்பீங்க. அடுத்ததாக சூரியன் நீச்சம் பெற்று, சூரியன் நீச்சம் பெற்று சனியோடு சம்பந்தப்பட்டால், சூரியன் நீச்சம் பெற்று சனியோடு சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் போட்டு கொடுத்துட்டே இருப்பான். சூப்பர் பாயிண்ட்டுங்க இது, நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் நீச்சம் பெற்றுட்டாங்க, ஆறுக்குடையவன் சனியோட சேர்ந்துட்டான். யார் தெரியுமா அந்த சனி? தேவன் தான். அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் போய் நீங்கள் வேலை பார்த்தாலும் இந்த கேரக்டர் உங்க கூடவே தான் வருவான். சார் இவன் இப்படி சொல்கிறானே, எது தெரியுமா சொல்கிறான், அப்போ தான் ரெண்டு நாள் லீவு கிடைக்கும் அதுக்காக சொல்கிறான். நீங்கள் எது சொன்னாலும் அதை நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பான் இந்த கேரக்டர். இவனை ஃபேஸ் பண்ணுறதா இல்லை உங்கள் வேலையை பார்க்குறதா இல்லை மேனேஜர் கோவத்தை சமாளிக்கிறதா தெரியாது உங்களுக்கு. இது காரணம். இந்த அமைப்பெல்லாம் யாருக்குன்னா சூரியன் நீச்சம் பெற்று ஆறு கூடியவனோட சனி சம்பந்தப்பட்டா இந்த கேரக்டரை சந்திப்பீங்க. அப்போ நீங்கள் யார் கூடயும் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தெரிஞ்சுட்டு நான் என்ன சார் செய்ய போகிறேன், ஃப்ரெண்ட்லியாக பழகாதீங்க, அவ்வளோதான் சிம்பிள். நீங்கள் பழக போய் ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்ல போய் தானே அவன் போட்டு கொடுக்குறான். இப்போ இனிமேல் ரகசியத்தை சொல்லாதீங்க, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க. நண்பர்களே, பல நேரங்களில் எனக்கு நடந்ததை சொல்லுகிறேன். நமக்கு ஒரு நமக்கு நோக்கி ஒரு அம்பு வருதுன்னா நம்ம பதிலுக்கு அம்பு தயாரிக்கக்கூடாது, நம்மை பாதுகாத்துக்கொள்ள கவசங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும். ஜோதிடமாக தான் சொல்லி தருது உங்களுக்கு. இதனால தானே பிரச்சனை வருது. இந்த சாப்டர் எனக்கு வேணா விட்டுருங்க, நான் இனிமேல் உங்கள்கிட்ட பேசவே இல்லை போடா, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. இவர்கள் போட்டு கொடுப்பவர்களால் பிரச்சனை அனுபவிப்பார்கள். ரைட், இதெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? மனசை எடுத்துட்டு சொல்லுங்கள். ஸோ ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டடியாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த அமைப்பு இருக்கிறவங்க இது மாதிரி பாருங்க. அடுத்ததாக பொதுவாகவே கடகம் சிம்மம், கடகம் சிம்மம், மேஷம் தனுசு இவர்களுக்கெல்லாம் அரசு பணி என்பது ஏற்படும். எப்படி? தனுசுக்கு ஐந்து கூடியவன் செவ்வா, அரசு பணி. மேஷத்துக்கு ஐந்து கூடியவன் சூரியன், அரசு பணி. கடகத்துக்கு ஐந்து கூடியவன் செவ்வா, அரசு பணி. சிம்மத்துக்கு ஐந்து கூடியவன் குரு, மேனேஜ்மெண்ட்ல டாப் பொசிஷன். இவர்களுக்கெல்லாம் இது டிஃபால்ட்டாக ஏற்படும் அரசு பணி என்பது. ஆனால் பத்து கூடியவன் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பத்து கூடியவன் கெடாமல் இருக்கணும். இது இருந்தால் இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் எழுதுனா டக்குன்னு கிடைக்கும். இவர்களெல்லாம் கடகராசிக்காரர்கள் எழுதுனா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குங்க. இது எழுதி வச்சுக்கோங்க. கா கா கடகராசிக்காரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் உண்டு, கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் அருளால் கவர்மெண்ட் ஜாப் உண்டு அப்படி கூட சொல்லலாம். ஸோ அப்போது இவங்க எழுதலாம். இப்போ பிஎஸ்ஆர்பி எழுதுறேன் சார், டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன் சார். கடகராசிக்காரர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வாங்க, தனுசு ராசிக்காரங்க வாங்க, சிம்ம ராசிக்காரங்க வாங்க, இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஆனால் சனி சம்பந்தப்படும் போது சனி சம்பந்தப்படும் போது அந்த எக்ஸாமை சென்று அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சில பேர் பார்ப்பீங்க, நாளைக்கு விடிஞ்சா எக்ஸாம், இன்னைக்கு பார்த்து வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதில் இந்த டிஸ்ட்ராக்ஷன், அந்த எக்ஸாமுக்கு படிக்க விடாமல் அந்த கிரகங்கள் கெடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் படிக்கிற இடத்த தனியாக அந்த ரெண்டு நாள் வெளியே போய் படிச்சிடணும். உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் படிக்கிறது, கதவு மூடிட்டு படிக்கிறது, அது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அடுத்ததாக பத்திலே சுபகிரகம் இருந்து பத்து குடைவன் சுபகிரகத்தோடு தொடர்பு கொண்டால், உங்களுடைய பத்தாம் வீட்டில் சுபகிரகம் இருக்கிறது, பத்து குடைவன் சுபகிரகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறான் என்றால் உடல் உழைக்காத பணி என்பது கிடைக்கும். ஒரு சட்டன் லெவல் வரைக்கும் உழைச்சிட்டீங்க சார், சும்மா அப்படியே வாங்க சார் கம்பெனிக்கு வாங்க, அப்படி பொதுவாக பார்த்துங்க, நீங்கள் வந்தால் போதும், உங்கள் ப்ரெசன்ஸ் இருந்தால் போதும். அட்வைசர்னு சொல்லுவாங்கல்ல, சில கம்பெனியில் அட்வைசர்னு சொல்லுவாங்க. அட்வைசருக்கு என்ன வேலை சொல்லுங்கள்? ஜென்ரலாக அப்படி கம்பெனி சுற்றி பார்ப்பார், அவர் கண்ணுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுவார். சேஃப்டி ஆஃபீஸருக்கு என்ன வேலை அப்படி பார்ப்பார், சேஃப்டி ஏதாவது டீவியேஷன் ஆனால் சொல்லுவார். மற்றபடி அவர் பார்வையப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான், அதான் விஷயம். அவர்களுக்கு இந்த மாதிரி பணிகள் கிடைக்கும். பிரீஸ்ட், மதகுருமார்கள், இப்போ என்ன மாதிரி இவர்கள் இந்த மாதிரி ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் இவங்களுக்கு வரும். உடலை ரொம்ப உழைக்காம அறிவை கொண்டு பணிபுரிதல், அணி அறிவு, ப்ரிடிக்ஷன், இதை கொண்டு பணிபுரிதல், forecasting, failure mode effective analysis பண்ணுறவங்களாம் இவங்க தான். உட்காந்த இடத்துல சொல்லுவாங்க, இந்த கியர் எப்போ உடையும், break down, failure mode effective F M E எல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம். அடுத்ததாக யாருக்கெல்லாம் மனைவி வேலைக்கு போகிற பொண்ணு எனக்கு கிடைக்கும் சார், என் ஜாதகப்படி என் ஒய்ஃப் வேலைக்கு போவாங்களா? இப்போல்லாம் அது பொதுவாகவே கேட்குறாங்க.
முன்னொரு காலத்தில் நான் இருக்கும்போது நீ வேலைக்கு போனா கே இப்படிலாம் சொல்லிட்டு இருந்த ஆட்கள் தான் நம்ம. இப்போ இது ப்ரிஃபரன்ஸாக கேட்க ஆரம்பிச்சிட்டோம். யாருக்கெல்லாம் ஏழு கூடியவன் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரோ, எப்படி ஏழு கூடியவன் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரோ அவர்கள் வேலைக்கு போகும் மனைவியை திருமணம் செய்கிறார்கள். இப்பெல்லாம் பொதுவாகவே பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகாதவங்களா கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அது நடக்காது. ஏழு கூடியவன் பத்தில் இருந்தால் உங்களுக்கு விட்டுருங்க, வேலைக்கு போகிற பொண்ணு தான் கிடைப்பாங்க. இது சட்டம். ஏழு கூடியவன் ஏழுலேயே இருந்தானா என்ன ஆகும், ஃபாரின் போகிற மனைவி வேலை கிடைக்குவாங்க. பாதி நாள் கனடாவில் தான் இருப்பாங்க. ஐ ஜாலி. அப்படியா சார், அப்படி ஒரு ஜாதகம் இருந்தால் எனக்கு கொடுங்க சார், இங்கே ஒரு ஒன் மந்த் இருக்கட்டும், கனடா போய் வேலை பார்க்கட்டும். அடடா நீங்கள் எவ்வளோ நல்லவர். அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, சில பேர் பெரிய அதி அரசு அதிகாரியாக இருப்பாங்க, மனைவி உத்தியோக ரீதியாக ஒரு ரெண்டு மாதம் போயிட்டு வரேன், மனசுக்குள்ளே அவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா ரொம்ப சந்தோஷமா நீ போயிட்டு வாம்மா. கடைசி வரைக்கும் பேச்சுலராக வாழ்கிறதுக்கு சில பேருக்கு தான் சார் கொடுத்து வச்சிருக்கேன், சில பேருக்கு அப்படி இல்லை. இப்போ நம்ம நிறைய பேருக்கு ஒரு பக்கத்து தெருலேயே ஒய்ஃப் வீடு இருக்கும், அவெல்லாம் பாவம், அவங்க இங்கேயே தான் இருப்பாங்க. ஸோ அப்போ ஏழுக்குடையவன் பத்தாம் வீட்டில் இருந்தால் வெளிநாடு உங்களுக்கு வேலைக்கு செல்லும் மனைவி என்பது கிடைக்கிறது. சூரியன் ஆறுக்குடையவனோடு சேர்ந்து பத்தில் இருந்தால், இதெல்லாம் இங்கே கேட்காத பாயிண்ட், சூரியன் ஆறுக்குடையவனோடு சேர்ந்து பத்தில் இருந்தால் வார்னிங் லெட்டர் வாங்குவீங்க. அப்போ படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறதெல்லாம் யாரு? டே இங்கே படுறா, டே தம்பி உன்னை நம்பி கையெழுத்து போடுறேன், எதுவும் இழுத்து விட்டுற மாட்டியே, இந்த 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 விளையாட்டே வேணாம், இவனை நம்பி கையெழுத்து போட்டீங்கன்னா இருக்கிற வேலையும் போயிடும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, சூரியன் ஆறுக்குடையவனோடு சேர்ந்து பத்தில் இருந்தால் வார்னிங் லெட்டர் கன்ஃபார்ம். ஏன் சார் ஜோதிடத்தில் வார்னிங் லெட்டர் கூடவா காட்டுது? எல்லாமே காட்டுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளிஃபையாக சொல்லிட்டு இருக்கேன். ரைட். அடுத்ததாக ஆறு குடையவன் பனிரெண்டு குடையவனோ அல்லது சந்திரனுடைய சாரம் பெற்றாலோ, ஆறு குடையவன் பன்னிரெண்டு குடையவனோ அல்லது சந்திரனுடைய சாரம் பெற்றால் கன்ஃபார்ம் ஜாப் என்பது கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் விருச்சிக லக்னத்துக்காரங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கும்பராசிக்காரங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப்னு ஒன்று வரவே வரவே வராது. கும்பராசிக்காரர்கள், சார் நான் ஆரம்பத்தில் மிஷின் ஓட்டினேன் சார், சரி, அதுக்கப்புறமா சேல்ஸுக்கு போனேன் சார், சரி, அப்புறமா ஒரு கம்பெனியில் நான் கியூசியாக இருந்தேன் சார், சரி, அப்புறமா திடீர்னு என்ன கொண்டாந்து சினிமா நடிக்க விட்டாங்க சார், சரி, ஒரு பத்து ஜாப் சொல்லுவாங்க. ஏன்னா ஆறுக்குடையவன் சந்திரனோடு சேர்ந்தாலோ அல்லது பன்னிரெண்டு கூடியவனுடைய சாரம் பெற்றாலோ கன்ஃபார்ம் ஜாப் என்பது நடக்காது. அப்போ ட்ரைனியாக இருக்கேன் சார், என் கம்பெனியில் கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா, இதை பார்த்துக்கோங்க, நடக்காது. அடுத்து பத்திலே ராகு பத்திலே சுக்கிரன், பத்திலே ராகு பத்திலே சுக்கிரன், ஐடி சம்பந்தப்பட்ட ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பணிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தாக புதன் சேரும்போது குரு சேரும்போது எம்பிஏ மாதிரி சேல்ஸ் சம்பந்தப்பட்ட பணிகள் கிடைக்கும். புதனோ குருவோ பத்து கூடையவனோட ஆறு கூடையவனோட நன்றாக கவனிக்க வேண்டும். புதனோ குருவோ பத்து கூடையவனோட ஆறு கூடையனோட சேரும் பொழுது சேல்ஸ் சம்பந்தப்பட்ட பணிகள் கிடைக்கும். அதே புதனோ குருவோ ஆறு கூடையனோட பத்து கூடையனோட சேர்ந்து வக்கரமா ஏதாவது பட்டுட்டுனா சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணாததுனால வேலை இழப்பீங்க. இந்த லே ஆஃப்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, டார்கெட் அச்சீவ் பண்ணலான்ட்டு தூக்குறாங்க பாருங்க, அதெல்லாம் இப்படிதான். அடுத்ததாக சனி அல்லது குரு வக்கரமோ நீச்சமோ பெற்று, சனி அல்லது குரு வக்கரமோ நீச்சமோ பெற்று ஆறு கூடையவன் பத்து கூடையவனோட தொடர்பு பெற்றால் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க.
சனி குரு நீச்சமாக கூடாது. உங்கள் ஜாதகத்தில் சனி நீச்சமா மேஷத்தில் இருக்காரா, குரு மகரத்தில் இருக்காரா, அல்லது ஆறு கூடையவனும் பத்து கூடனும் சேர்ந்துருக்காங்களா, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க. என்ன உங்களை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கே, நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டி சரியில்லையே, டிசிப்ளினரி ஆக்ஷன். நீங்கள் பேசின வார்த்தை, நீங்கள் மேனேஜரை வந்து தகாத வார்த்தை பேசிட்டீங்க, மேனேஜ்மெண்ட் உங்கள் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்குது. நீங்கள் சொல்ல வந்தது வேற, அவர் புரிஞ்சுக்கிட்டது வேற. விளையாட்டாக ஒரு ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை, விளையாட்டாக ஒரு வார்த்தை பேசிட்டீங்க, அதனுடைய விளைவு எங்கே கொண்டு போய் விட்டுருச்சு பார்த்தீங்களா, உங்களை கொண்டு போய். அப்போது இந்த அமைப்புடையவர்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருந்தால், சனி நீச்சமாக இருந்தால், ஆறுக்குடியன் பத்தாம் வீட்டில் சம்பந்தப்பட்டால் உங்களுக்கு என்ன மாதிரி கேஸ் வரும்? டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்க. அடுத்தது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு கூடையவனாக சனி இருப்பதால், மூன்று பத்து கூடையவராக சுக்கிரன் இருப்பதால், வேலை பார்க்குற இடத்துலயே ஒரு பொண்ணை பார்த்து வேலை பார்க்குற பொண்ணை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிப்பீங்க. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் இது பண்ணுவீங்க. ஆறு ஏழு கூடையவர் மூன்று பத்து கூடையவராக சுக்கிரன் இருப்பதால் வேலை பார்க்குற இடத்துலயே பார்த்தேன் சார் பிடிச்சிருந்தது, அவங்களே கல்யாணம் பண்ணிட்டேன் போன்றவை ஏற்படும். அடுத்ததாக ஒரு சூப்பர் கேஸ் இதுதான். இந்த கேஸ் தான் வந்து எதிர்பாலினத்தவர் போடுற கேஸு. சார் அவர் அவர் ஆள்லாம் ஓகே சார், ஆனால் பெண்கள்கிட்ட பேசுகிற விதம் தான் சார் சரி. அதே நான் பெண்கள்கிட்ட பேச தெரியலையா, என்ன எப்படி ஒரு பேர் வச்சிட்டீங்க சார், அவர் ஆள் அவர் ஆளே சரியில்லை சார். ஒரு ஒரு வார்த்தையா ஒரு ஒரு வார்த்தையா என்ன அவர் டோட்டலாக சரியே இல்லை சார்ன்றாங்க. ஸோ ஆறுக்குடையவன் வக்கரம் பெற்று எப்படி எப்படி நடக்கும்? ஆறுக்குடையவன் வக்கரம் பெற்று ராகு செவ்வா சுக்கிரன், எப்படி ராகு செவ்வா சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு பெண்களால் ஆபத்து உண்டு. அப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒரு பொண்ணுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பும்போது எப்படி அனுப்பணும்? Good morning madam, good morning dear இல்லை, வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப சென்சிட்டிவ் பாயிண்ட். இப்போ நான் சொல்லி தரும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். உங்கள் ஜாதகம் போல இப்படி இருந்ததுன்னா சரியா, சுக்கிரன் செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டு ஆறுக்குடையவன் ப்ராப்ளமாக இருந்தான்னா ஒரு பெண்கள்கிட்ட எப்படி பேசணும்னு கேட்கணும், கற்றுக்கணும். ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, சும்மா ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, கீதா, கீதா மேடம், அவ்வளோதான். உங்கள் ஆண் நண்பர்கள்ட்ட எப்படி பேசுறீங்களோ அப்படி பெண் நண்பர்கள்ட்ட பேசாதீங்க, அது ஆபத்தை உருவாக்கும். இவர் பேசுகிற விதமே சரியில்லை சார், என்னமோ ரொம்ப உரிமையாக பேசுகிறாருன்றவாங்க. போச்சு, நான் வாழ்க்கையில் கண்டதை நான் சொல்லுகிறேன், உரிமையாக ஒன்றும் பேச வேண்டாம். உங்களுக்கு பிரச்சனைக்காக விட்டுருங்க. சில பேருக்கு சில ராசி சார் அது உங்களுக்கு செட் ஆகாது, விட்டுருங்க. அப்போ பெண்கள்கிட்ட நான் பேசக்கூடாதா? நீங்கள் பேசவே கூடாது. அப்போ பஞ்சாயத்தில் நான் பேசக்கூடாதா? பேசக்கூடாது சார். பஞ்சாயத்தில் ஆண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க போங்க. சில பேர் பார்த்துருக்கீங்களா, அவங்களுக்கு தண்டனை பெண் நீதிபதிகளாக வந்து கொடுப்பாங்க. எப்பா எனக்கு வீட்டில் போனாலும் வீட்டில் ஒரு பெண் தான் தண்டனை கொடுக்குறா, இங்கே வந்தாலும் இவங்க தான் தண்டனை. உங்கள் ராசி எப்படி போகிற இடம்லாம் பெண்கள்கிட்டயே கேஸ் வாங்குறீங்க. ஸோ உச்சம் பெற்ற சனியோட குரு தொடர்பு இருந்தால், அடுத்த கேஸ் பாருங்க, உச்சம் பெற்ற சனியோட குரு தொடர்பு இருந்தால் மோசமான கேஸ் இது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உச்சம் பெற்ற சனி, உச்சம் எங்க? துலாம். துலாத்துல உங்க ஜாதகத்துல துலாத்துல சனியோட குரு சம்பந்தப்பட்டால், குருனா ஃபினான்ஸ் சரியா, ரெண்டு குடையவனுடைய சாரமோ அவனோட சம்பந்தமும் பெற்றால் கையூட்டு வாங்கிய வழக்கு உங்கள் மேல் வரும். ரைட்டு, அந்த கம்பெனிகிட்ட டீல் போட்டீங்க, தனியாக என்னமோ ஒன்று வாங்கின மாதிரி கேள்விப்பட்டேன், பெஞ்சு கடியில் ஏதோ வாங்கினீங்களாமே. சார் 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 என்னை பார்த்தா அப்படியா சார் தெரியுது? மனசார் அவன்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். ஆயிரம் விளக்கம் சொன்னாலும் சரி, இடம் பொருள் ஏவல் உங்களை என்ன மாதிரி போர்ட்ரேட் பண்ணிருச்சு. அப்புறம் கதவு மூடிட்டு அவன்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க என்று சும்மா பேசிட்டு இருந்திருப்பீங்க. ஏசி காற்று வெளியே போகக்கூடாதுன்னு கதவு மூடிருப்பீங்க. ஆனால் வெளியிருந்து பார்க்குறவன் என்ன நினச்சிருப்பான், இந்த ஆர்டர் முடிச்சதுக்கு இவர் ஏதோ கையில் காசு வாங்குறாரு, ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆர்டர் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கும்போது மேனேஜரையும் கூப்பிட்டு சபையில் எல்லாரும் வந்துட்டீங்களாப்பா, பாருப்பா எல்லாரும் மட்டும் பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். ஒரு சாதனையை செய்தால் கூட இவர் தான் வந்திருக்காரு உங்கள் முன்னாடி, சபைக்கு முன்னாடி சபைக்கு முன்னாடி அறிமுகப்படுத்திடணும். தனிப்பட்ட பேச்சு வேண்டாம், இல்லைன்னா உங்களுக்கு வேறு பேர் வச்சிருவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ உங்களுக்கு ரொம்ப டெக்னிக்கலாக போனால் இது என்ன ஒரு பலாப்பழத்தை போலத்தான். ரொம்ப டெக்னிக்கலாக போனால் வெறும் முள்ளு தான், உங்களுக்கு போர் அடிச்சிடும். பிரித்து பார்த்தா தான் உள்ள பலாச்சொல்லை நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிற நண்பர்களே, வேலை விஷயத்தில் எப்படி வேணால் ஆபத்து வரும். மேனேஜ்மெண்ட் எப்படி வேணால் உங்களுக்கு வந்து வார்னிங் லெட்டர் தரலாம், பெண்களால் பிரச்சனை வரலாம், இது போன்ற பிரச்சனைகள் எது வேணால் ஏற்படலாம். ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ராகுவோட ஆறு கோடியின் சம்மந்தப்படும் போது உங்கள் கம்பெனியை கிண்டல் பண்ணி சோசியல் மீடியாவில் ஏதாவது போட்டிருப்பீங்க. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது, உங்கள் கம்பெனி லோகோ மேலே. எங்கள் கம்பெனி எம்ப்ளாயிக்கு மட்டும் இரவு பகல் குளிர் எதுவுமே செய்யாது. சும்மா விளையாட்டுக்கு போட்டீங்க. சண்டே டியூட்டி கூப்பிட்டுருப்பாங்க உங்களை, மழை பெய்யுதுங்கிற வேலைக்கு. ஓ என்னதான் கிண்டல் பண்ணுறியான்னு மேனேஜர் கேட்பாரு. ஐயா நான் சும்மா போட்டேன் சாமி, அட்ரா ஆர்டர் ஆடு அட்வைஸ் லெட்டர் ஒன்று போட்டுவிடு, சோசியல் மீடியாவில் கம்பெனியை கிண்டல் பண்ணிட்டான், பெட்டி கேஸ் போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. புரியுதா? ஆக இதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கணும். இதுக்கு பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். சூரிய தேவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். யார்? சூரியன் தான். யார்? ஹெச்ஓடிங்க, அவர் தாங்க டீம் லீடரு. அப்போ சூரிய தேவனை மனதில் நினைத்து ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் ஃபர்ஸ்ட் கேட்டிங்கன்னு எனக்கு தெரியல. அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்கோங்க. அதில் உங்கள் முகத்தை அப்படி பாருங்க, இந்த நிழலை பாருங்க. ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ, சூரிய இருபத்தெட்டு தடவை ஜெபம் பண்ணுங்க. அந்த அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு ஆலமரத்தடியில் அரச மரத்தடியில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், சிம்பிள். உங்கள் பிம்பத்தை நீங்களே பார்த்து இந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கு அதுக்கு என்ன ஆகும்னா மேனேஜ்மெண்ட் உங்கள் மேலே வச்சிருக்கிற கோபம் குறையும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்க. இங்கே நேராக ஞாயிறு கோயில்னு சென்னையில் ஒரு கோயில் இருக்குது, ஞாயிறு கோயில். அங்கே போனால் சூரியனை சூரியன் இருப்பார், அவரை பாருங்க. அல்லது சூரியனார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது கும்பகோணத்தில், அங்கே போனீங்கன்னா சூரியனை பாருங்க. காசு நீரில் நிற்கும் கதிரொலியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரிவலமாய் வந்த தேசிகாய நிறச்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. அது சொல்லுங்க. சூரிய காயத்ரி தெரிஞ்சவங்களாம் சொல்லலாம். அடுத்து சனி காயத்ரி, சனி மூலமந்திர ஜபம். சனி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். உலகத்தில் பிரச்சனைன்னு நடந்தால் மிஸ்டர் சனி இல்லாமல் அங்கே ஒன்றும் கிடையாது. பிராம் பிரீம் பிரௌம் சஹ, இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா என்று சொல்லுங்க. சும்மா விளாண்டு பைக்கில் போகும்போது பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய ஸ்வாஹா, பிராம் பிரீம் பிரௌம் சக, பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய ஸ்வாஹா. ரைட். அடுத்து மாற்றுத்திறனாளிகள் யாராவது ரோட்டில் பார்த்தீங்கன்னா உடனே உதவி செய்யுங்க. கம்பெனி ரீதியான பிரச்சனைகள் குறையுங்க.
ரைட்டு. அடுத்து ஐயப்பமார்கள், பக்தி ஐயப்பர் பக்தர்கள், ஐயப்பன் கோயிலில் கன்னிசாமி இந்த ஐயப்பனுடைய பக்தர்கள் இருந்தாங்கன்னா கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு வாங்கி அவங்களுக்கு வேஷ்டி சட்டை வாங்கி கொடுங்க. பெரிய பெரிய பிரச்சனை, நிர்வாகத்தில் எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. அடுத்ததாக சப்பாத்தி இல்லாதவர்களுக்கு, ஒற்றை கை ஏந்தியவர்களை யாரேனும் நீங்கள் தெருவில் கண்டால் சப்பாத்தி கொடுங்கள். சூரியனுடைய கோபம் என்பது குறையும். பொதுவாகவே மேசராசிக்காரர்கள், ராசி ரீதியாக சொல்லிவிடுகிறேன், இந்த பதிவு ரொம்ப வேண்டப்பட்ட பதிவு, அதனால தான் இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன். மேசராசிக்காரர்கள் பெரும்பாலும் வேலையில் ஏமாற்றப்படுவீர்கள். வேலை ஒரு தொழில் ஆரம்பித்தோம் சார், அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க சார், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். புதனை வழிபட்டு வர வேண்டும். அடுத்து ரிஷபராசிக்காரர்கள் ஒன்று ஆறு கூடையவனாகவே சுக்கிரன் இருப்பதால் கஞ்சனூர் சென்று வழிபட வேண்டும். உங்களுக்கு இந்த ஆபத்து உண்டு. தொழிலை டெவலப் பண்ணுவீங்க, டெவலப் பண்ணிட்டு இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிடுவார், இவனுக்காக தான் சார் கஷ்டப்பட்டேன், விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்தது மிதுனராசிக்காரர்களுக்கு அரசு பணியால் பிரச்சனை வரும். அரசு பணி அதில் ஆபத்துகள் ஏற்படும். கடகம் சிம்மம் எந்த நேரத்திலும் தொடர்ந்து பணி மாறிக்கொண்டே இருக்கிறது. கடகம் சிம்மம், கடகராசிக்காரங்களாம் கேட்டு பாருங்க, ஒரு பத்து பணி மாறி இருப்பாங்க, இதெல்லாம் ஏற்படும். துலாம் நிறைய வேலை மாறிட்டே இருப்பாங்க. துலாம் துலாமும் பார்த்தீங்கன்னா ஆறு கூடையவனாக குரு இருக்கிறார், அதனால மேலே தே போதுமான ஊதியம் கிடைக்காது துலாத்துக்கு. பதினொன்று கூடையவன் பாதகாதிபதி சூரியன், ஆறு கூடையவனாக குரு இருப்பதால் எதிர்பார்த்த இன்கிரிமெண்ட் கொடுக்கவே மாட்டாங்க, அதெல்லாம் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசு பணி, அரசு பணி நிச்சயம் கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் அதில் சந்திரனே பாதகாதிபதியாக இருப்பதால் தேவையற்ற வதந்திகளுக்கு ஆளாவீர்கள். அடுத்ததாக கும்பம் கடைசி வரைக்கும் கன்ஃபார்ம் ஜாப் கிடைக்காது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் எப்படியாவது கன்ஃபார்ம் ஜாப் முதல்ல நீங்கள் அச்சாரம் கொடுங்க சார், நான் வேலை செய்யணும், அடுத்த வருஷம் கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா, ப்ரொபேஷன் தரீங்களா, கேட்டுட்டு பண்ணுங்க. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள் மேனேஜ்மெண்ட் கூட கண்டிப்பாக சண்டை போடுவீங்க. மே மீனராசிக்காரர்கள் மேனேஜ்மெண்ட் கூட சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். மேனேஜ்மெண்ட் உங்களை நோட் பண்ணிட்டாங்க, தொடர்ந்து இதே மாதிரி பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை போயிடும். கண்டிப்பாக இது நடந்துக்கிட்டே இருக்கும். நீ என்னடா என்ன தூக்குறது, நீங்கள் ஒன்று அந்த கம்பெனி விட்டு போவீங்க, இன்னொரு கம்பெனி போவீங்க. மீனராசிக்காரருக்கு ஜென்ரலாகவே இது நடக்கும். ஸோ போதுமான அளவு பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு மீயப்படும். ஸோ காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்து இவ்வளவு நேரமும் உங்களை காதுகளை நிறைத்திருக்கிறேன் என்று சொல்லலாம். ஸோ அதுக்கு நீங்கள் தர்ற ஃபீட்பேக் தான் எனக்குரிய பரிசாக நான் எடுத்துக்கொள்வேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலகம் ஃபுல்லாக இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார், எனக்கு குழந்தை இல்லை சார், எனக்கு கல்யாணம் ஆகலை சார். எத்தனை பேர் பிரச்சனை ஒரு நாளைக்கு ibc bakthi தீர்த்து வைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரக்கணக்கான பேர்னா அது கம்மி, அத்தனை பேர் இங்கே இருக்கோம். ஸோ அதனால் ஹைலி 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 ப்ரொஃபஷனல்ஸ். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணால் டக்கல் சிஸ்டத்தில் கூட என்னிடம் பேசலாம். உலகத்திலே ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் ராம்ஜியோட பேசுறது மட்டும்தான். உலகத்திலே ரொம்ப பெரிய விஷயம், பேசின உடனே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதான் ibc bakthi dot com தரவுகளில் போய் என்னை பதிவு செய்து கொள்ளலாம். உங்கள் அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதி தொலைக்காட்சிக்கு தெய்வீக சுடர் விருது வழங்கப்படுகின்றது.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.